பொள்ளாச்சி வடக்கு பஞ்சாயத்து யூனியன் ஆச்சிப்பட்டி கிராமம் 176-வது பூத்தில் ஊரிலேயே குடியில்லாதவருடைய 100க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் பதியப்பட்டிருக்கிறது. அதை இப்போது ஆதாரத்தோடு சாராட்சியரிடம் எடுத்து கொடுத்திருக்கிறோம். இவர்களை உடனடியாக மீட்பதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். அவர்களுக்கு அங்கே வீடோ அல்லது விவசாய நிலமோ அல்லது குடியிருப்புக்கான எந்த ஆதாரமும் இல்லாமல் 176ஆம் நம்பர் பூத் 75 பேருடைய பெயர் முகவரி எல்லாம் கொடுத்துருக்குறோம். ஓட்டர் ஐடி அதே வார்டில் அதே பூத்தில் இருக்கிற ஓட்டர் ஐடி நம்பரையும் கொடுத்துருக்குறோம். அதை நீக்கணும்னு சொல்லிக்கிறோம். அதே போல் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி போல் கேரள மாநிலத்துக்கு அருகாமையில் இருக்கிற பகுதியில் ரெண்டு பக்கம் ஓட்டு வச்சுக்கிறாங்க. கேரளாலேயும் ஓட்டு வச்சுக்கிறாங்க, இந்த பக்கம் ஓட்டு வச்சுக்கிறாங்க. அதை தமிழ்நாட்டுக்குள்ளே 2 ஓட்டு இருந்தால் 3 ஓட்டு இருந்தால் ஒரே நபருக்கு நீக்குவதற்கு சாஃப்ட்வேர் இருக்கிறது. ஆனால் இரு மாநிலங்களில் ஓட்டு வச்சிருந்தால் அதை நீக்குவதற்கு சாஃப்ட்வேர் முறை இன்னும் வரவில்லை என்று சாராட்சியர் சொல்லியிருக்கிறார். இருந்தாலும் பிராக்டிக்கலாக அதை நல்லபடியாக ஆய்வு செய்து ஒன்று இங்கே இருக்கணும் ஓட்டு தமிழ்நாட்டில் பொள்ளாச்சியில், இல்லைன்னா கேரளாவில் சித்தூர் தொகுதியில் ஓட்டு இருக்கணும். ரெண்டு பக்கம் ஓட்டு வச்சு கொண்டிருந்தால் முறைகேடு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஆதாரத்தோடு சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அதே போல் பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன வாய்க்கால்கள் தூர்வாருவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு தூர்வாரும் பணியை அங்கொன்றும் இங்கொன்றுமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டதாக சட்டமன்றத்திலே சொல்லப்பட்டது. இப்போ முழுமையாக தூர்வாரியதற்கு பிறகுதான் அந்த வாய்க்காலில் தண்ணீர் திறந்து விட வேணும். இப்போ அவசரம் இல்லை, எல்லா பக்கம் மழை பெஞ்சு ஈரம் இருக்குது. ஆனால் இப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னா, திடீர்னு தண்ணீர் திறந்து விட்டு தூர்வாரின மாற தூர்வாரியதற்கு பிறகு தண்ணீரை திறந்து விட்டது மாற விவசாயிகளை ஏமாற்றக்கூடாது. இந்த 10 கோடி ரூபாய் நிதி முழுமையாக வாய்க்கால்களை செப்பனிடுவதற்கு செலவழிக்கப்பட வேண்டும். அதை சாராட்சியர் சென்று கண்காணிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் பொள்ளாச்சி சுற்று வட்டார பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன விவசாயிகள் சார்பாக வைத்திருக்கிறோம்.